புதிய எம்ஜிஆரா பவன் கல்யாண்! இப்படி சொல்வது சரியா நயினார்? சென்னையில் நேற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த கருத்தரங்கத்தில் ஆந்திர துணை முதலமைச்சர் நடிகர் பவன் கல்யாண் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழுக்கும் தெலுங்குக்கும் நிறைய தொடர்புண்டு. ஆந்திராவும் தமிழகமும் ஒரே கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொண்டது. ஆந்திராவில் என்டிஆர், தமிழகத்தில் எம்ஜிஆர் இவர்கள் இருவருக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதேபோல், புதிய எம்ஜிஆராக இருக்கும் பவன் கல்யாண் இன்றைக்கு நம்முடன் பவனி வந்திருக்கிறார் என்று பேசியிருக்கிறார். நயினார் அவர்களே! தமிழ்நாட்டு அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக அடித்தட்டு மக்களின் கடவுளாகவும் இன்றைக்கும் விளங்கி வருகிற மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணை ஒப்பிட்டு பேசுவது சரியா நயினார்? அரசியலில் எதையும் பேசலாம். ஆனால், எம்ஜிஆருக்கு நிகரான தலைவன் இந்தியாவில் இல்லை என்பதை நயினார் நாகேந்திரன் மறந்துவிடக்கூடாது.